யூகிக்க முடியாத பாதுகாப்பு நெருக்கடியில் உள்ளது இஸ்ரேல். சீன குடிமக்கள் வெளியேற உத்தரவு. பதிலடி அச்சத்தில் ஆக்கிரமிப்பு குடிமக்கள். இஸ்ரேலில் உள்ள சீன குடிமக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் அல்லது பாதுகாப்பான பகுதிக்கு தஞ்சமடைய வேண்டும் என சீன தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தற்போது லெபனான் இஸ்ரேல் எல்லையில் கடும் பதற்றம் நிலவுகின்றது. இஸ்ரேலின் பாதுகாப்பு தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. யூகிக்க முடியாத ஒன்றாக உள்ளது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. லெபனான் மீது 300 இடங்களில் இஸ்ரேல் குண்டுகளை வீசியுள்ளது. இதில் 182 பேர் பலியாகியுள்ளனர். 700க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து ஹிஸ்புல்லா அமைப்பும் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் இஸ்ரேலின் மக்கள் தொகையில் 50% மேற்பட்டோர் பாதாள அறையில் பதுங்கியுள்ளனர். குறிப்பாக பிரதமர் நெதன்யாகு மற்றும் இராணுவ உயரதிகாரிகள் பதுங்கு அறையில் உள்ள கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து செயல்பட்டு வருகின்றனர். ஈரான் கூட்டணி படைகளின் தாக்குதல் தீவிரமடையும் என்று கருதப்படுகின்றது.